அஜித்குமாரை பிடிச்சிட்டே போயிருந்தாலும் இந்த அளவுக்கு அடிச்சிருப்பாங்களா? ஒருத்தனை வெளியே எடுத்துட்டு தானே நீ போய் உட்கார்ற, உள்ள காசை கொடுத்துட்டு உங்ககிட்ட காசு இருக்குன்னு. அந்த பொம்பளை உன்னை ஏமாத்திருச்சுன்னா நீயும் இவனை ஏமாத்துறன்னு தானே அர்த்தம். ஏமாந்துட்டேன்றதுனால இப்போ பப்ளிக்ல வந்து நீங்கள் பேசுறீங்க, அழுவுறீங்க, எல்லாம் சரிங்க. கிடச்சிருந்துச்சுன்னா நான் காசு கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்குறதுன்றது லீகலான விஷயமா? 3 வருஷம் 4 வருஷம் படிச்சவங்களாம் இருக்காங்க. அந்த இடத்துல போய் காசை கொடுத்து டக்குன்னு போய் உட்காரணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். சிவகங்கையில் நடந்த இந்த லாக்அப் டெத்தை பற்றி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துருச்சு, எல்லாம் சேனல்லையும் பேசி முடிச்சுட்டாங்க. இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த அந்த லேடி இருக்காங்க இல்லையா, டாக்டர்னு சொல்லப்படுற லேடி, அவங்க ஒரு ஃப்ராட். அவங்க மேலேயே 2011 கேஸ் ஒன்று இருக்குது. 16 லட்ச ரூபா ஏமாத்துற மோசடி வழக்கு ஒன்று இருக்குது. எதனால் ஏமாத்திருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 2 பேரை ஏமாத்திருக்காங்க. 2 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை பேர் அவங்க ஏமாத்துனாங்கன்றது தெரியல. திருமங்கலத்தில் இந்த கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல், இவங்க அவர்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக படிச்சிருக்காங்க. அவருக்கு இவங்க வந்து ஹையர் போஸ்ட் வாங்கி தரேன்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்காங்க. நேற்று வீடியோவில் வந்து அழுகுறாரு அவர். வயசில் அவ்வளோ பெரியவராக இருக்கார். என் குடும்பத்தையும் இந்த மாதிரி வந்து நடுத்தரில் நிப்பாட்டிட்டா இந்த நிக்கிதா அப்படின்ற மாதிரி அழுகுறாரு. இந்த விஷயத்துக்கு நம்ம அப்புறம் வருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இப்போது உங்களை இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு டேரெக்டாக பெரிய பெரிய அஃபீஷியல்ஸ் வந்து தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஏன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருக்கவங்க கூட தெரிஞ்சவங்களா இருக்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்துருச்சு, அதை நீங்கள் வந்து நியாயம் பெறணுன்ற போது டேரெக்டாக இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி போயிடுறீங்க. இப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தும் போது என்ன நடக்குது அப்படின்னா, சந்தேகத்தின் பேரில் அப்பாவிகளும் பாதிக்கப்படுறாங்க. இந்த கேஸில் தான் நடந்திருக்கு. ஆனால் இந்த பொம்பளை ஒரு ஃப்ராடுன்றதை விட்டுருவோம். ஒருவேளை இந்த பொம்பளை உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தா, 10 சவரன் நகையை யாரோ ஒருத்தன் திருடிட்டான், ஒரு அப்பாவியை பிடிச்சிட்டு போய் முடிச்சிட்டாங்க கதையை, அதை விட்டுருவோம். உண்மையிலேயே இந்த பொம்பளை அப்ராணியாக இருந்தா, ஐஏஎஸ் கால் பண்ணி சொன்னதுனால தான் இந்த டிஎஸ்பி என்ன பண்ணியிருக்காரு, ரெக்கவரியை காட்டணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷரை போட்டு ஒரு அப்பாவே சந்தேகத்தின் பேரில் பிடிச்சி போய் முடிச்சிட்டாங்க. அப்போ இதுதான் நடக்கும். நீங்கள் ஒரு அஃபீஷியல்ஸ் கிட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு கொஞ்சம் பார்த்து பண்ணேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது சந்தேகத்தின் பேரில் ஒரு அப்ராணியை பிடிச்சிட்டு போனால் இதுதான் நடக்கும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இவர் வந்து இறந்துட்டாரு, அஜித்குமார் உயிர் போனதுனால எனக்கு இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. உயிர் போகலன்னா லாக்அப் டெத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். லாக்அப் டார்ச்சர் இருக்குல்ல, அப்போ அது கரெக்டா? ஒரு அப்பாவிக்கு லாக்அப் டார்ச்சர் நடந்து அதுக்கப்புறம் அவனை உயிரோடயே விட்டாச்சு. அதுக்கு காரணம் யார்? நார்மலாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு அமௌண்ட்டோ ஒரு நகையோ ஏதோ காணா போயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் ப்ரொசீஜராக போகிறீங்க, போயிட்டு கம்ப்ளைண்ட் தரீங்க, ஸ்டேஷன்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா இந்த அளவுக்கு சிவியராக அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? முன்ன காலத்தில் நடந்திருக்கலாம், இந்த காலத்தில் நடக்கிறதுன்றது கஷ்டம். இந்த அளவுக்கு கையே வைக்க மாட்டாங்க, முதல்ல ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க போலீஸ். ஏன்னா இப்போ அவ்வளோ நியூஸ் வருது, அவ்வளோ வீடியோஸ். இப்போ முன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய லெவல் நெட்வொர்க் வச்சிருக்க சேனல் தான் போய் அந்த விஷயத்தை கவர் பண்ணி மக்கள்கிட்ட சொல்லணும்லாம் கிடையாது. நானும் உட்காந்து பேசுகிறேன், என்ன மாதிரி 1000 பேர் உட்காந்து பேசுகிறாங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இப்போ போலீஸும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. எப்போ ரிஸ்க் எடுப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி வரும்போது தான் ரிஸ்க் எடுப்பாங்க. அந்த கேஸ் தான் இதுவும். இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துனதுனால தான் 4 மணிக்கு 11 மணிக்கு சொல்கிறாங்க ஃபோனில் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த டிஎஸ்பி சொல்லியிருக்காரு 4 மணிக்கு ரெக்கவரி காட்டணும்னு. கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் இருக்குது? 5 மணி நேரத்தில் ரெக்கவரி காட்டணும்னா அந்த அளவுக்கு ப்ரெஷரில் அடிக்க தான் செய்வாங்க. இதுவே இந்த அம்மா நார்மலாக எப்பவும் போல் ஸ்டேஷனில் போய்ட்டு நகையை காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தா, சந்தேகத்தின் பேரில் அஜித் குமாரை பிடிச்சிட்டே போயிருந்தாலும் இந்த அளவுக்கு அடிச்சிருப்பாங்களா? இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பாங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ டிஜிபி வந்து பல இது போட்டிருக்காங்க, சில உத்தரவுகள்லாம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. எல்லா லாக்அப் டெத் நடக்கும் போதும் இந்த மாதிரி உத்தரவுகள் போட தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கா? இல்லை இல்லை, நடக்குது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிற நீங்கள் ப்ரொசீஜராக போங்க. ஒரு சாமானியனுக்கு எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சருமே அவனுக்கு தெரியாது, ஒரு அவியர் அஃபீஷியல்ஸுமே தெரியாத ஒரு ஃபேமிலி மெம்பர், அவங்க ஒரு பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க, பொருளை இழந்துட்டாங்க, திருடப்பட்டுருச்சு, அவங்க வீட்டில் இருக்க சொத்து பொருள் ஏதோ ஒன்று திருடப்பட்டுருச்சு அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்? அவன் ப்ரொசீஜர் தானே போகிறான். ப்ரொசீஜராக போகிறவங்களுக்கு என்ன நம்ம போலீஸ் வந்து நீதி வழங்காமல் இருக்காங்களா? ப்ரொசீஜராக போகிறவங்களுக்கு போலீஸ்காரங்க என்ன ரெக்கவரி காட்டாமல் இருக்காங்களா? காணா போன பணத்தையோ நகையோ மீட்டு தராமல் இருக்காங்களா? எவன் இன்ஃப்ளூயன்ஸில் வரானோ அவனுக்கு மட்டும்தான் வேலை பார்க்குறாங்களா? அப்படி ஒன்றும் இல்லையே. இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி போகிறதுனால அப்பாவிக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரேன். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நிக்கிதா இந்த பொம்பளை வந்து ஃப்ராடியாக 2011 கேஸ் இருக்குது அப்படி இப்படின்லாம் இப்போ பேசுகிறாங்க. இப்போ இந்த லேடி என்ன பண்ணியிருக்கு? கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், எனக்கு வந்து முன்னாள் முதலமைச்சருடைய பிஏ எனக்கு வந்து தெரிஞ்சவங்க தான், அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அப்போது சிஎம்மாக இருந்திருக்காங்க, 2011 கேஸ் ஃபைல் இருக்கு அப்போது இந்த மாதிரி இருந்திருக்காங்க, நான் தெரிஞ்சவங்க மூலியமாக வாங்கி தரேன். அப்போ என்ன அர்த்தம்? காசை வாங்கிட்டு இந்த பொம்பளை ஏமாத்திட்டு இருக்கு இவரை. இப்போ ஏ கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு நிக்கிதா ஏமாத்திடுச்சு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஏ வந்து யார்? காசை இழந்தவர். ஆனால் இவர் உண்மையிலே என்னன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வேலையை தான் இவர் காசு கொடுத்து வாங்குறாரு. அப்போ இன்னொருத்தனை இவர் ஏமாத்துற கணக்கு தானே. ஒரு போஸ்டிங்க்கு 70 வேக்கண்ட் தான் இருக்குது அப்படின்னா அந்த 70க்கு சில க்ரைட்டீரியாலாம் இருக்குது. இந்த கோட்டாக்கு இவ்வளோ, இதெல்லாம் இவ்வளோ, அதெல்லாம் இவ்வளோன்னு இருக்குது. அதில் இவரை போய் நுழைக்கிறதுன்றது அந்த 70ல் ஒருத்தனுக்கு போகிற வாய்ப்பு தானே. ஒருத்தனை வெளியே எடுத்துகிட்டு தானே நீ போய் உட்கார்ற உள்ள காசை கொடுத்துட்டு உங்ககிட்ட காசு இருக்குன்னு. அந்த பொம்பளை உன்னை ஏமாத்திருச்சுன்னா நீயும் இவனை ஏமாத்துறன்னு தானே அர்த்தம். இதை பண்ணாதீங்க. ஒரு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அவ்வளோ போட்டி இருக்குது இன்னைக்கு, முன்ன மாதிரி கிடையாது. அவ்வளோ போட்டி இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் காசை கொடுத்துட்டு போகிறீங்க. இப்போ ஏமாந்துட்டேன்றதுனால இப்போ பப்ளிக்கில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க, அழுவுறீங்க, எல்லாம் சரிங்க. கிடச்சிருந்துச்சுன்னா வாய் திறப்பீங்களா? வந்து இந்த மாதிரி நான் எனக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிச்சு இந்த வேலை, அழகாக தெரிஞ்சவங்கள பார்த்தேன், அவங்களுக்கு வந்து பிஏவை தெரியும், கூப்பிட்டு போய் விட்டாங்க, பேசி எல்லாம் முடிஞ்சிருச்சு சொல்லுவீங்களா வாய் திறந்து? சம்பளம் வரும்போது சந்தோஷப்படுவீங்களா மாட்டிங்களா? அப்போ அந்த சம்பளம் யாருடைய சம்பளம்? இந்த மாதிரி பண்ணாதீங்க. அடுத்தவங்க மேலே ஒரு தப்பு வந்துருச்சு அப்படின்ற போது எல்லாரும் இப்போ அவங்க மேலே போய் பாயிரும், அந்த பொண்ணு தான் ஃப்ராட், அந்த பொண்ணு ஃப்ராட் இப்போ இல்லைன்னு சொல்லலையே, ஆனால் நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம் அதையும் யோசிக்கணும். பேர் வந்து இப்போ ஏமாத்துறேன்னு சொல்கிறாங்க, நான் காசு கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்குறதுன்றது லீகலான விஷயமா? நான் கேட்குறது தான் சிம்பிள். இல்லை இல்லை, பண்ணாதீங்க.
இனிமேல் நம்மளும் அதை பண்ணக்கூடாது, இப்படி ஏமாறக்கூடாது. காசு கொடுத்து வேலை வாங்குறதுன்றது என்னங்க? உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவன் ஒருத்தனா, தன் மேலே நம்ம ஒருத்தனுக்கு நம்பிக்கை இல்லாதவன் தான் செய்வான். காசு கொடுத்து வேலை வாங்குறதுன்றது படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு போகிறோம், கிடைக்கலையா வேறு 1000 வேலை இருக்குது. கவர்மெண்ட் வேலை தான் வேணும்னா அதுக்கேற்ற உழைப்பு போட்டால் கிடைக்குது. எத்தனை பேர் கிடைக்குது? வெறும் 70 சீட்டு தான் வந்து விடுறாங்க டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1லலாம். அந்த 70 சீட்டுக்கு மக்கள் எத்தனை லட்சம் பேர் எழுதுறான் போயிட்டு. அவன் எவ்வளோ நாள் படிச்சிருப்பான், வருஷக்கணக்கில் படிக்கிறான், 3 வருஷம் 4 வருஷம் படித்தவங்களாம் இருக்காங்க. அந்த இடத்துல போய் காசை கொடுத்து டக்குன்னு போய் உட்காரணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். ஏமாறாதீங்க. கவர்மெண்ட் வேலை மட்டும் கிடையாது, இன்றைக்கி காலத்தில் ப்ரைவேட் வேலைக்குமே நடக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுக்குமே நடந்தது. டிசிஎஸ்ல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 30,000 ரூபா ஏமாந்த கதெல்லாம் இருக்குது. காசு கொடுத்து வேலை வாங்குறது ப்ரைவேட்டோ கவர்மெண்ட்டோ லீகலான விஷயம் கிடையாது. அதை பண்ணவும் என்கரேஜும் பண்ணாதீங்க. அதில் அது பிரோஜனம் இல்லாத உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம், அதை பண்ணாதீங்க. விஷயத்துக்கு நம்ம வருவோம். நிக்கிதா வந்து இப்போது ஆப்ஸ்காண்டாக இருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னன்றது நடக்குதுன்னு தெரில, பார்ப்போம். டிஎஸ்பியை வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. கீழே வேலை பார்த்த அந்த அடித்தாங்க இல்லையா, அடித்து விசாரிச்சாங்க இல்லையா, அவங்கள மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மர்டர் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எடுத்தவர் வந்து சொல்கிறாரு, என் உயிருக்கு வந்து த்ரெட்டன் இருக்குது அப்படின்னு டிஜிபி கிட்ட போய் லெட்டர் கொடுத்துருக்காரு. இப்போ அதெல்லாம் என்ன நடக்குதுன்றதை அடுத்த அப்டேட்டில் நான் சொல்கிறேன்.